காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்துக்குட்பட்ட ஊத்துக்காடு கூட்டு சாலையில் அதிமுக மாநில எம்ஜிஆர் இளைஞர் அணி இணை செயலாளர் எஸ்.எஸ்.ஆர் சத்யா அவர்களின் ஏற்பாட்டில் அமைக்கப்பட்டிருந்த நீர்மோர் பந்தலை முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி, காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான we. Somasundaram, Kanchipuram AIADMK நாடாளுமன்ற தனித்தொகுதி வேட்பாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர் ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். கோடை வெயிலில் தவிக்கும் மக்களின் தாகத்தை தணிக்கும் பொருட்டு நீர்சத்து நிறைந்த தர்பூசணி பழம், கீரைக்காய், வெள்ளரிக்காய், இளநீர், மோர், பனநுங்கு, குளிர்பானங்கள் உள்ளிட்டவைகள் மக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன், ஸ்ரீபெரும்புதூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மதனந்தபுரம் கே. பழனி, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றிய செயலாளர் அக்ரி நாகராஜன், வாலாஜாபாத் பேரூர் கழக செயலாளர் மார்க்கெட் ஹரிகுமார், வாலாஜாபாத் அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு கிழக்கு ஒன்றிய செயலாளர் புத்தகரம் பாண்டியன், ஒன்றிய துணை செயலாளர் குன்னவாக்கம் சசி, பேரூர் இளைஞரணி செயலாளர் கே. சக்திவேல், பேரூர் மாணவரணி செயலாளர் சஞ்சய் உள்ளிட்ட ஏராளமான ஒன்றிய கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.